Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, பொதுவாக புற்றுநோயால் இந்த உலகத்தில் லட்சக்கணக்கான பேர் வந்து இறந்து போகிறாங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த புற்றுநோய்க்கு ஆன்டிபயோட்டிக்காக சில பாக்டீரியாக்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த புற்றுநோய்களை ஒரு அளவு முடியும் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதோட ஸ்டேஜ் வந்து தாண்டிடுச்சு அப்படின்னா நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இது வந்து ஸ்டேஜ் வாரியாக பிரிக்கிறாங்க. First stage, second stage, third stage அப்படின்ட்டு மூணு வகையாக பிரிக்கிறாங்க. இதில் வந்து நமக்கு வர புற்றுநோய்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு காப்பாற்றிடலான்னு சொல்கிறாங்க. அதுவே வந்து செகண்ட் ஸ்டேஜ், தேர்ட் ஸ்டேஜ்னு போகும்போது காப்பாற்றுறது ரொம்பவே கடினமான விஷயம்னு சொல்லியிருக்காங்க. இதனால நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாருக்காவது கேன்சர் வந்துடுச்சு அப்படின்னா நமக்கும் வந்து என்னடா இது இவங்களுக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்மளும் நிறையா ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா நோய்கள்லேயே மிக கொடூரமான நோய் எதுனா கேன்சர் தான். இதனால தான் இந்த குட்கா, பான் மசாலா இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக ரைட் போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கேன்சர் வந்துருச்சு அப்படின்னா அந்த ஏரியாவே வந்து கட் பண்ணி எடுக்கிற மாதிரியான சூழ்நிலை வந்துடும். இந்த கேன்சர்ஸ் ஒரு இடத்துல மட்டும் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அது அழகாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அதுவே செகண்ட் ஸ்டேஜ், தேர்ட் ஸ்டேஜ்னு போய் உடம்பு ஃபுல்லாக பரவிடுச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாயில், கழுத்தில், இந்த மாதிரி வயிற்று பகுதியில், காலில், கையில் இந்த மாதிரி ஏரியாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் வந்து இருக்கும். நல்லா இருந்துகிட்டே இருந்திருப்பாங்க, அவங்க வந்து கவனிக்காமல் விட்டுருப்பாங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜை தாண்டி செகண்ட் ஸ்டேஜ், தேர்ட் ஸ்டேஜுக்கு வந்து போயிடும். இந்த மாதிரி இருக்கிறவங்களை காப்பாற்றுறது மிக கடினமாக பார்க்கப்பட்டுச்சு. இந்த கொடுமையான கேன்சரை தடுக்க தான் நம்மளோட தேட்டருங்களில் இந்த மாதிரி மளிகை கடைகளை, பெட்டி கடைகள்லாம் போயிட்டு இந்த பான் மசாலா, பான் பிராக்கு, சிகரெட்டு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து விளம்பர பலகைகள் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம பார்த்தோம், நமக்கு பின்னாடி என்ன பிரச்சனை வரும்னு தெரிஞ்சும் நம்ம இந்த தப்புகள்லாம் வந்து கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த புற்றுநோய்களை அழிக்கிற பாக்டீரியாவை வந்து நம்மளோட டாக்டருங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது என்ன மாதிரியான பாக்டீரியாக்கள்னு பார்க்கலாம். சல்மோனெல்லா, குளோஸ்ட்ரிடியம் மற்றும் எக்ஸ்செரிச்சியா கோலி இந்த பாக்டீரியாக்கள் எல்லாமே புற்றுநோயை அழிக்கிற பாக்டீரியாக்களாக பார்க்கப்படுது. இந்த மூணு பாக்டீரியாக்களும் புற்றுநோயை அழிக்கிறதா டாக்டருங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பாக்டீரியாக்களை நம்மளோட உடம்புல செலுத்திட்டோம்னா இது நம்மளோட உடம்புல புற்றுநோய் இருக்கிற பகுதிகளுக்கு சென்று நச்சு செல்களை உருவாக்குமாம். ஐ மீன் நமக்கு வந்து பாம்பு கடிச்சிச்சுன்னா விஷமுறிவுக்கு விஷத்தன்மை வாய்ந்த மருந்து தான் வந்து ஆன்டிபயோட்டிக்காக வந்து போடுவாங்க. அது மாதிரியே இங்கே புற்றுநோய் கிருமிகளை அழிக்க இந்த பாக்டீரியாக்கள் போயிட்டு நச்சு கிருமிகளை உருவாக்கும்னு சொல்கிறாங்க. இதோட விளைவாக புற்றுநோய் பாக்டீரியாக்கள் அடியோட அழிஞ்சு போயிடும்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச இந்த மூணு கேன்சர் ஆன்டிபயோட்டிக் பாக்டீரியாக்கள் எலிகள் மேலே பரிசோதனை பண்ணி வெற்றி அடைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட இறுதியாக என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, அதுதான் நமக்கு வந்து பாக்டீரியாக்கள் நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக் மருந்துலாம் நம்ம கண்டுபிடிச்சிட்டாங்களே, நம்ம இதுக்கப்புறம் என்ன வேணாலும் பண்ணலாம், ட்ரிங்க்ஸ் பண்ணலாம், ஸ்மோக் பண்ணலாம், குட்கா யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இன்னொன்றுமே டாக்டருங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மூணு ஆன்டிபயோட்டிக் பாக்டீரியாக்களை நம்ம உடம்புல செலுத்துவதன் மூலம் நம்ம என்னதான் கேன்சரை குணப்படுத்தினாலும் பக்க விளைவுகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது நச்சு கிருமிகளை புற்றுநோய் மேலே செலுத்தி தான் அந்த புற்றுநோய்களை முழுமையாக அழிக்குது. ஸோ அப்படி அந்த வலுவான புற்றுநோய்களை இந்த பாக்டீரியாக்களை அழிக்கும் போது நம்மளோட உடம்புல அதிக அளவிலான பக்க விளைவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா டாக்டருங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்மளோட எல்லா வியாதிகளுக்கும் மருந்து தான் இருக்கே அப்படின்ட்டு நம்ம தீய பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டோம் அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகாத முடியும் பிரச்சனை இல்லை. நம்ம ஒன்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம் அப்படின்னா ஏன்டா இந்த பழக்கத்தெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னு நம்மளை யோசிக்க வச்சிடும். ஸோ அதனால் நம்ம தீய பழக்க வழக்கங்கள்லேருந்து விலகி ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ பழகிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலில் டெக்னிக்கல் சம்மந்தமான வீடியோஸ் ப்ளஸ் வந்து ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமான வீடியோஸ் தான் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.